ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஆனிவர்சரி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா டான்ஸில் இருக்காங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி மதியம் வந்து ஒன்றரைக்கு நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக போகிறோம். டைம் பார்த்திங்கன்னா மணி வந்து பதினொன்றரை இருக்கும். காலையில் நான் வந்து கடைக்கு போயிட்டேன். அப்புறம் தம்பியும் அவரும் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் dance ஆடுறப்பவும் சரி, என் பசங்க ஆடுறப்பவும் சரி, ஒரு நாளைக்கு வந்து அன் அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு மத்தியானம் dance ஆட போகிறோம் அப்படின்னா காலையில் தான் போய் எல்லாம் பண்ணுவோம், ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி தான். ஆனால் போன இதுக்கு முன்னாடி பழைய ஸ்கூலில் பார்த்திங்கன்னா முன்னாடியே ட்ரெஸ் எல்லாமே நம்ம அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம தான் எடுத்துக்கிறோங்க மாதிரி இது இந்த இந்த ட்ரெஸ்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ராமு ஐலைனர் வந்து தீந்துருச்சு, அதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை பாப்பாவுக்கு. அப்புறம் ஸ்கூல்லேயே வந்து வளையல் பிரேஸ்லெட் மாதிரி ரெண்டு கைக்கும், அப்புறம் பாசி வந்து அங்கேயே கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ தான் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வச்சு பார்த்துட்டு இன்னும் பார்த்திங்கன்னா மதியம் வந்து சமையல் பண்ணணும். சரி பருப்பு சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து வந்து பருப்பு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி பருப்பும் சாப்பாடு வச்சிடலாம், அப்புறம் சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நீ எடுத்து வைக்கணும். பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து ஒரே பேக்கில் இந்த ட்ரெஸ் வந்து போகிறப்ப வந்து கலர் ட்ரெஸ் போட்டு போயிட்டு அங்கே போய் தான் நம்ம வந்து மாற்றணும். ஏன்னா மத்தியானம் இப்போவே கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டு அப்படின்னா ஒரு வழி ஆயிடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஹீட்ரு வந்து போடுறதுக்குள்ளே கரண்ட்டு போயிடுச்சு. பார்த்திங்கன்னா இங்கே வந்து தண்ணி வந்து காய வச்சுட்டு வந்து பருப்பு சாப்பாடு வைக்கணும். தம்பி பார்த்திங்கன்னா பிளாக் கலர் டீ ஷர்ட் இருக்கான, ஷர்ட்டு கிடையாது. இதை வந்து ஃபஸ்ட் டைம் தம்பிக்கு வந்து பிளாக்கு ஷர்ட்டு. பாப்பாவுக்கு அதே மாதிரி பாப்பாக்குன்னு ஃபேண்ட் எடுத்தது இல்லை. இதை வந்து ஃபஸ்ட் டைம் பாப்பாவுக்கும் ஃபேண்ட் எடுத்தது. பார்த்திங்கன்னா அவர் ரெட் ரெட் கலர் வாங்கிட்டு வர சொன்னேன், இது க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்துட்டார். இது பார்த்திங்கன்னா வச்சதையுமே செவக்காது. ரெட்டாக இருந்தால் நல்லா வச்சதையுமே அப்போவே செவக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் பார்த்திங்கன்னா இதை வாங்கிட்டு வந்துட்டார். சரி நாளைக்கு இதை வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. பார்த்திங்கன்னா மூணு ரா வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதையும் வாங்கிட்டு வந்துட்டார். இனி பார்த்திங்கன்னா வந்து சமையல் பண்ணணும். சமையல் பண்ணிவிட்டு இவங்கள இவங்களையுமே ரஃப்பாக சும்மா அப்படியே கிளம்பிட்டு விட்டு ரொம்ப மேக்கப்பில் சும்மா லைட் மேக்கப் பண்ணால் போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சமையல் பண்ணலாம்.
பருப்பும் சாப்பாடு வைக்கலான்னு பருப்பு எடுத்துகிட்டு வந்தேன்.
இப்போ பார்த்திங்கன்னா பருப்பும் சாப்பாடு வைக்கலான்ட்டு இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு.
இங்கே வந்து பருப்பு சாப்பாடு வச்சுட்டு மணி பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றரை.
இனி வந்து நீ சாப்பாடு அப்படியே குக்கரில் வச்சு விட்டுட்டு நீ அவங்களையுமே அப்படியே வந்து ரெடி பண்ணலாம் வாங்க.
காலையிலே பழைய சாப்பாடு இருந்ததுனால தயிர் ஊற்றி காலையில் கரைச்சி குடிச்சாச்சு. மதியத்துக்கு சரி பருப்பு சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்ட்டு மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால், பன்னெண்டரைக்கு ஒன்றரைக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இப்போது சாப்பாடு வச்சுட்டு ஹீட்ரு போடணும், குளிக்க வச்சுட்டு.
அவர் போகிறேன்னு என்னை போக சொன்னார். தெரில யார் போகிறேன்னு சொல்லிட்டு. நீ வேக வேகமாக கிளம்ப வேண்டியதான். சாப்பாடு வச்சுட்டு சைட் பை சைடில் இவங்களையும் கிளப்பிட்டு இல்லை எடுத்து வைக்கணும். இப்போ வந்து கலர் ட்ரெஸ் போயிட்டு அங்கே போயிட்டு தான் வந்து மேக்கப்லாம் பண்ணுவாங்களாம். அதனால் குளிச்சு இங்கேருந்து கிளப்பி கூட்டிகிட்டு போனால் போதும். அவ்வளோதான். நம்ம மேக்கப் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிச்சாச்சு.
ஒரு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவங்களையுமே ரெடி பண்ணி சாப்பாடை வச்சுட்டு கடை கூட்டிகிட்டு போனால் அவர் கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார்.
சிம்பிளாக ஒரு நார்மலாக ஒரு கிளிப் குத்தியிருக்கேன், ஒரு இது சென்டர் கிளிப்பு,
நான் பார்த்தீங்கன்னா கிளம்பவே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அவர் பார்த்து வர சொன்னேன், பசங்க எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்ட்டு.
அவ்வளோதான். கிளம்பலாம்.
இல்லை ஒன்றும் யாரும் வரல அப்படின்னு. சரி கொண்டு விட்டுட்டு மட்டும் வந்துடுங்க, தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டார்.
பார்த்தீங்கன்னா அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு கிளம்பலாம்.
அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு அப்புறம் தலையெல்லாம் சீவிட்டு, தலை வந்து எப்பவுமே கா அதாவது எங்கேயாவது ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தலை குளிக்கிறோம். இருந்தாலும் சரி காஞ்சிரும் அப்படின்ட்டு நம்மளும் ஃபேன் கடியிலேயே உட்காந்தாலும் அது காயறவே மாட்டேங்குது. இது எண்ணெய் தேய்ச்ச மாதிரியே தான் இருக்குது. நீ எனக்கு மட்டும்தான் அப்படியா என்னன்னு தெரில. அப்புறம் வீட்டில் இருக்கிற பார்த்திங்கன்னா நல்லா நல்லா காஞ்சு மொறு மொறுன்னு இருக்கும். அப்படி தான் இருக்குது. சரி என்ன பண்ணுறது, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தலையெல்லாம் சீவிட்டு நானும் வந்து வே வேகமாக வந்து அவருக்கு சாப்பாடு வந்து கீழே கொண்டு போய் கொடுத்துட்டு போனோம். அவர் வந்து ரெண்டு மணிக்காட்ட கடையை அடைச்சிட்டு வரேன், நீங்கள் போங்க, ரெண்டரைக்கு வரேன் அப்படின்னாரு. சரி சாப்பாடு நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன்.
அவருக்கு
அப்படியே கீழே வந்து போயிட்டுருக்கேன்.
கிளம்பியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்குது.
வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்
சரியான வெயில். கையில் என்ன கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா அவங்களுக்கு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க.
போகிறப்ப இவர் பேக்கில் கொண்டு போக சொன்னேன். இவர் நான் தானே போகிறேன், நான் போகிறப்ப கொண்டு வைக்கிறேன் அப்படின்னாரு.
ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. மன வந்து சாப்பிட்டு போனாங்க, பிரச்சனை இல்லை.
சரி, இவ்வளோ வேகமாக குளிச்சுட்டு சிம்பிள் ரெண்டு ஜூஸு, ஒரு ரெண்டு க்ரீம் பிஸ்கட் வச்சுருக்கேன்.
சரி எதுக்கோ இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு போனேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜூஸு ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு, அப்புறம் பிஸ்கட்டு, அப்புறம் சாக்லேட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்டாங்க, இருந்தாலும் சாயந்தரம் ஆயிரும் நினைக்கிறேன்.
நடந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா வெயில் நாள் வெயில் அப்படியே நடக்க நடக்க வே வேர்த்துக்கிட்டே இருக்குது.
போகலாம், ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு.
குளிச்சுட்டு போன மாதிரியே தெரியல.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் ஸ்கூல் போகிற வழி.
அங்கே போனதுமே பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றே வரல. அங்கங்கே ஒன்று இருக்குது. ஐயோ அப்படியே பயங்கரமாக வேர்த்து கொட்டிடுச்சு. ஈவினிங்காக இருந்தால் கூட அது தெரிஞ்சிருக்காது. ஆனால் மத்தியானத்தில் நிஜமாக முடியல. அவ்வளோ இதாக போச்சு வெயிலுக்கு உட்காரவே முடியல. பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து இவ்வளோ ஸ்பீடாக தான் ஓடும்.
வா இங்கே வா, மாறல வா.
ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா காற்றே வரல. இப்போ வேகமாக வந்துட்டு தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. அவன் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்கன்னு அவனை கிளம்பி ரெடியாக்கி விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு நல்லா டக்கரை கிளம்பிட்டாங்க dance டான்ஸுக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை பாதி பசங்க வந்து இன்னும் வரல. இவங்க மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒன்று ஒரே கேங்காக சுற்றிட்டு இருக்கிறவங்க. இவன் தம்பி இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மூணு பேருமே கிளாஸ் போட்டதுக்கு இந்த இந்த படத்தில் நிவின் பாலியும் சாய் பல்லவியும் படத்தில் நடிச்சிருப்பாங்க. மலர் டீச்சர் மலர் டீச்சர்னு சொல்லிட்டு பிரேமம், அதில் நிவின் பாலி வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு இவங்க பார்க்குறப்பவுமே.
கடைசி ஒரு ஃபோட்டோ அன் ஆட் பண்ணுற பாருங்க. நின்று அந்த வேட்டி மட்டும் தூக்கி போஸ் கொடுத்துருப்பான் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா தம்பிக்குன்னு வேட்டி கட்டி விட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஒரு ரெண்டரை வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து தம்பிக்கு வந்து பொங்கல், நம்ம ஊரில் பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தோம், அம்மா ஊருக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே வந்து வேட்டி எடுத்திருந்தேன். அப்போ தான் வந்து கட்டினா அப்போ நடக்கவே தெரியாது அப்படி இருந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஃபோட்டோவில் வரும்போதுங்க, இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நிஜமாக வந்து பெரிய பையன் ஆகிறான், பெரிய பையன் ஆகிட்டுருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஃபோட்டோலேயோ தள்ளி இருந்து பார்க்குறப்ப தான் தெரியுது நம்ம கொ நம்ம பசங்க எப்படி வந்து சீக்கிரம் அவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் இவங்களும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவங்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் எல்லாமே வந்துட்டாங்க. பசங்க நாலாவது ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு இந்த வருஷம் ஒரு படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாப்பா dance. பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு அழகாக இருந்துச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா dance வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பா பார்த்திங்கன்னா வீடியோவில் ரைட் சைடு இருப்பாள் ஃபஸ்ட்டாக. பார்த்திங்கன்னா பாப்பா போயிட்டுருக்கா தெரியும். பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு வீடியோவுக்கு வந்து ரைட் சைடில் லாஸ்ட்டில் நிற்கிறதா வந்து பாப்பா. வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த அந்த பாட் அந்த பாட்டுக்கு ஆடுற பாட்டுக்கு dance ஆடிட்டே இருப்பாள். இல்லைன்னா பாட்டு வந்து தூ தூங்க போகிறப்ப படுத்தா கூட ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே இருப்பாங்க. தம்பி பார்த்திங்க அப்படின்னா தம்பி வந்து இதில் இருக்கான். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து வீடியோவில் ரைட் சைடில் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு ரோ இருக்குது. அந்த ரோவில் நாலாவதாக நிற்கிறவன், அதாவது லாஸ்ட் கிடையாது, ஃப்ரண்ட்டில் ரெண்டு ரோ இருக்குது பார்த்தீங்களா. ரைட் சைடில் ரெண்டு ரோ நிற்கிது. அதில் ரெண்டாவது ரோவில் ரெண்டாவதாக இருக்கிறேன் தம்பி தான். பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வீடியோவில் வந்து குமிஞ்சிட்ருக்கிறான், பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. எனக்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தம்பி போகிறத நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கே தான் தம்பி நிற்கிறா அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ரைட் சைடு இந்த ரெண்டாவது ரோ இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட்டுக்கும் அடுத்த ரோ அதில் ரெண்டாவதாக நின்றுட்டுருக்குறான் தம்பி. எப்படியோ வந்து வேட்டி நான் எப்போ ஆட போகிறேன் எப்போ ஆட போகிறேன்ட்டு ஆடியாச்சு. நல்லா ஆடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க காஸ்டியூம் பார்த்தாவே தெரியும். இங்கே வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக ஆடினாங்க, ஸ்டெப்பெல்லாம் மறக்காமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குரூப் dance. இந்த கீழே நிற்கிறவங்க பார்த்தா தான் தெரியும். அந்த இந்த சைடு இந்த கொண்டையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு ஜாக்கெட்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வேட்டி கட்டிட்டு அப்புறம் வந்து மேலே வந்து துண்டு வந்து போட்டிருந்தாங்க. இங்கே வந்து அம்மச்சியெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து பாட்டிகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. இவங்க வந்து இப்போ இந்த பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க எந்த ஸ்கூலுங்கள. பார்த்திங்கன்னா இந்த dance பார்த்திங்கன்னா இருக்கு மற்ற பாட்டுலேயே பாட்டு ஆடினதுலேயே வச்சு எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நல்லா ஆடியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த காஸ்டியூம் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வேட்டி கட்டிட்டு மேலே வந்து துண்டு, அப்புறம் அதுக்கு வந்து ஜாக்கெட்டு இதெல்லாம் போட்டுட்டு இங்கே வந்து அதிகம் வந்து அம்மச்சி எல்லாம் வந்து அப்படி தான் இருப்பாங்க. அதாவது பாட்டிகள்லாம் வந்து இப்படி தான் இருப்பாங்க. வேட்டி கட்டிட்டு மேலே வந்து துண்டு அப்படியே போத்திக்குவாங்க, துண்டு மேலே போட்டுக்குவாங்க. இங்கே வந்து அதிகம் வந்து இப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க அந்த பாட்டுக்கும் அந்த இவங்க ஆடினதுக்கும் நிஜமாக நேரில் பார்த்துட்டு என்னால் வந்து ஆடாமையே இருக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நானுமே வந்து school college முடிக்கிற வரைக்குமே நான் வந்து எல்லா எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் வந்து dance சேர்ந்துருவேன். ஏன்னா நானுமே நல்லா ஆடுவேன் dance. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அஞ்சாவதுலேருந்து ஆடிட்டுருக்கிறேன். அஞ்சு அஞ்சு அஞ்சாவது படிக்கிறப்பலேருந்து நான் ஆடிட்டுருக்கிறேன். எந்த ஆண்டு விழா வந்தாலும் நான் சேர்ந்துருவேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அஞ்சாவது படிக்கிறப்ப எனக்கு வந்து காது குத்துனாங்க. அப்போ வந்து மொட்டை அடித்து முடி பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும். நான் தான் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன், எனக்கும் மொட்டை அடிச்சிருங்க அடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மொட்டை அடித்து காது குத்திட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அப்போ இந்த பாய் கெட்டப் அப்படி தான் இருந்தேன் நான். பட்டு பாவாடை அப்போ வந்து அந்த பாட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த பாட்டு கரெக்டாக படம் பேர் தெரில, இது பட்டு பாவாடை போட்டு நகையெல்லாம் போட்டு ஆடுற அந்த ஒரு பாட்டுக்கு என் கூட சேர்ந்து அஞ்சு பேரும் ஃபுல் மேக்கப் நல்லா வந்து நல்லா பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஃபுல்லாக மேக்கப் பண்ணிட்டாங்க. நான் ஒருத்தி மட்டும்தான் சொன்னேன் நம்ப மாட்டீங்க, தலையில் நெத்திச்சுடி வைக்கிறப்பெல்லாம் எனக்கு அழுகை வந்தது. ஏன்னா என் முடி பாய் கெட்டப்பில் இருக்குது, எப்படி வைக்க முடியும், முடியே வளரலை. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாட்ட சொன்னேன், செயின் வேணும், ஒட்டியாணம் வேணும், இந்த கை கட்டுறது, ஃபேஸ்லையாவது மேக்கப் பண்ணுங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா எதுவுமே வாங்கி தரல. இப்போ சொன்ன அதாவது எனக்கெல்லாம் அழுதுகிட்டே தான் dance ஆடினேன். பட்டு பாவாடை, வெறும் பட்டு பாவாடை ஒரு செயின், கழுத்தில் மட்டும்தான் கம் காதில் கம்மல் போட்டு நான் dance ஆடினேன். ஆனால் சூப்பராக ஆடினேன். அது அந் அதிலிருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அப்புறம் வெளியே ஸ்கூலுக்கு ஒரு ரெண்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் ஆடினாங்க, அப்போ போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ninth tenth college first year second year Pongal day women's day எல்லாத்துக்குமே நான் வந்து dance ஆடிருக்கிறேன். அதனால் பாப்பா பார்த்திங்கன்னா என்ன என்னை மாதிரியே தான் இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் டான்ஸ்னால் பொண்ணுங்க வந்து இந்த மேக்கப் பண்ணி ஆடுறதுல அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
அது வந்து நானும் அப்படி தான். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வந்து ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் யாரெல்லாம் வந்து dance ஆடிருக்கீங்க, இந்த ஸ்டேஜில் ஆடிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலரை வரைக்குமே இந்த ஃபங்க்ஷனில் போச்சு. ஒன்றரைக்கு ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஃபோர்த்து வரைக்கும் தானே இருக்குது. அதனால் ஆடினவங்களே தான் மாற்றி மாற்றி ஆடினாங்க. ஆனால் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இடையில பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு ஒரு டீயும் அப்புறம் வந்து பழம்பொரி கொடுத்தாங்க. ப குட்டி குட்டி பசங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஜூஸும் பிஸ்கட்டு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சு அஞ்சரை அப்படிங்கிறப்பல ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு தம்பி பாப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாத்துக்குமே. அப்புறம் நாங்களும் ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்குமே வந்துட்டோம். பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு அப்புறம் இவர் வந்து கடை வந்து கடையில் இருந்துட்டார். அப்புறம் நான் இவங்களை மூணு பேர்த்த மேலே கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிடவெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு வந்து ஆனால் நிஜமாக இவங்க வந்து அந்த ப்ரைஸ் வாங்குறப்ப நிஜமாவே எனக்கு பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் இத்தனை வருஷமாக நான் ஆடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டான்ஸுக்கு சோப்பு டப்பா தான் அப்போல்லாம் கொடுப்பாங்க. எத்தனை பேர் வந்து இந்த சோப்பு டப்பா, ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஜமாவே வந்து இவங்க ட்ரோஃபி வாங்குறப்ப நிஜமாக எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. சரி, நீ அடுத்த வீடியோ.